இப்ப அதிமுக ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்னர் நீங்க நம்புறீங்களா?
சில நேரங்கள்ல அந்த வேவ் அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல வந்து அந்த சூழ்நிலையில ஒர்க் அவுட் ஆகல.
இப்ப மக்கள் கஷ்டப்படுறப்ப எதிர்பார்ப்போம் இல்லையா?
கஷ்டப்படுறப்போ கரெக்ட்.
அப்ப நீங்க வரவும் இல்லை, எங்களுக்கு தேவையான நிதியும் வரலைன்னா நீங்க எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இப்ப தேர்தலை சந்திப்பீங்க?
நீங்க அப்போ
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
இந்த நாட்டுல பெரும்பான்மை மக்களும் இருக்குதானே செய்யறாங்க, அவங்களும் விழாக்களை கொண்டாடுறாங்கல்ல, அவங்க வந்து உங்களோட மதசார்பின்மை கீழே வரமாட்டாங்களா?
அந்த பெரும்பான்மை மக்கள் தான் இன்னைக்கு அவரை முதல்வர் நாற்காலியில உட்கார வச்சிருக்கிறாங்க.
நான் நான் வந்து சொல்ல
அந்த பக்கம் நீங்க Annamalai யை வச்சு பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, இந்த பக்கம் இபிஎஸ் அவர்களுடன் நயினார் அவர்கள் ஒரு சாஃப்டா போறாரு. அப்ப இது என்ன டபுள் கேமா பாஜகவோடது?
இல்லம்மா, நீங்க ஒரு அரசியல் கட்சியில
அப்ப வலுக்கட்டாயமா Vijay யை இழுக்கிற வேலையா அதெல்லாம்?
என்னங்க இது, ஒரு அரசியல் கட்சியை போய் வலுக்கட்டாயமெல்லாம் இழுத்துட்டு வர முடியுமா?
இல்ல மிரட்டலாமா?
நோ, not that வே. இல்ல மிரட்டலோ வலுக்கட்டாயமோ.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவின் தேசிய மகளிர் அணி தலைவி மற்றும் கோவை தெற்கு சட்டப்பேரவை உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் மேம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
அதிமுக பாஜக கூட்டணி முதல் பேச்சுவார்த்தையும் பியூஷ் கோயல் அவர்கள் வந்து பேசிட்டாங்க. இது உங்களுக்கு எல்லாம் அடுத்த கட்டமா ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்புவோம்.
எஸ், அஃப்கோர்ஸ். ஏன்னா ஒரு ஃபார்மலாக எலெக்ஷன் இன்சார்ஜஸ் அவங்க வந்து அந்த பேச்சுவார்த்தையை துவங்கும் போது அதனோட வேகம் இன்னும் அதிகப்படும். இன்னும் கூட சீக்கிரமாக தொகுதி பங்கீடுகள், அலையன்ஸ் சம்மந்தமான மற்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு இது வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
மற்ற மாநிலங்களை நீங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது Tamilnadu ல பாஜக காலூன்றணும் அப்படின்னாலே ஒரு சவாலா இருக்குதா?
நான் அப்படி பார்க்கலாமா? ஏன்னா எங்களுக்கு வந்து மேற்கு மாநிலங்கள் ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேஷ் இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈவன் டூரிங் எமர்ஜென்சி பீரியட்லேருந்து கவர்மெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்கு, எங்களோட எம்பிஸ் இருந்திருக்காங்க, இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்டுமே ஒரு காலத்தில் உங்களுக்கு ரொம்ப சேலஞ்சான இடமா. Because north east வந்து வழக்கமாக BJP அப்படின்னா it is anti minority, anti Christian, anti Muslim, இந்த ஒரு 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 நெரேட்டிவ்க்குள்ளேயே தான் BJP வந்து அப்போசிஷன் பார்ட்டிஸ் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது you just imagine Nagaland, Mizoram, Meghalaya இந்த மாதிரி இடங்கள்ல it's more than ninety five percent of the Christians இருக்கிற ஸ்டேட்டில் இன்னைக்கு எப்படி BJP கவர்மெண்ட் சாத்தியமாக இருக்குது?
அஸ்ஸாம் அஸ்ஸாம் அப்படிங்கிறது நீங்கள் அஸ்ஸாம் கணபரிஷத் இல்லைன்னா காங்கிரஸ் இப்படின்னு இருந்ததா, அதுலேருந்து மாறி இருக்கு. ரீசென்ட்லி ஒடிசா, ஒடிசால பிஜு ஜ ஜனதாதள் காங்கிரஸ் அப்படிங்கிறது இருக்கிறது இன்னைக்கு கம்ப்ளீட்டாக BJP அதை மாற்றி இருக்குது. அதனால நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, இன்னைக்கு BJP இருக்கிற மாநிலங்கள் நாளைக்கு BJP வரக்கூடிய மாநிலங்கள், அப்படிதான் நாங்கள் வந்து எங்களோட பார்வையை வச்சுக்கிறோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் Tamilnadu மட்டுமே it is a hard nut to crack அப்படிங்கிற மாதிரி நாங்கள் பார்க்கல. இதுவும் ஒரு ஸ்டேட்டு, இதுவும் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு.
இல்லை இருந்தாலும் இப்போ மற்ற மாநிலங்கள் பார்த்தா இந்த நாடாளுமன்ற தேர்தல்லாம் வந்தால் கூட Modi அவர்களுக்கு எம்பிக்கள் கிடைச்சிருது, பாஜகவுக்கு கிடைச்சிருது, எம்பிக்கள் கிடைச்சிடுறாங்க. ஆனால் Tamilnadu டில் மட்டும் பாஜக கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு போராட்டமாக தானே இருக்குது, உங்களுக்கு ஒரு கஷ்டமான விஷயமா தானே இருக்குது.
பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது நைன்டீன் எலெக்ஷன் அது வேற மாதிரி ஒரு டைனமிக்ஸ் இருந்தது. அப்போ இருந்த லீடர்ஷிப்பு மூணா பிரிஞ்சு நின்னது. இந்த மாதிரி ஒரு நெரேட்டிவ் எகேன்ஸ்ட் BJP Modi அப்படிங்கிறது இங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது. அது because அப்போ திமுக கண்டினியூஸாக எடுத்த போராட்டங்கள், அவங்க வந்து Tamilnadu க்கு எதிராக நாங்கள் இருக்கணும்னு திரும்ப திரும்பி கட்டமைக்கிற விஷயங்கள் அது இருக்கு.
இப்போ அதிமுக ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்னர்னு நீங்கள் நம்புறீங்களா? இப்போ இரண்டாயிரத்தி பத்தொம்போது நீங்கள் சொல்கிறீங்க, கட்டமைச்சாங்க அப்போ எதிர்கட்சியாக இருந்த திமுக அப்படின்னா ஆளுங்கட்சியாக இங்கே மாநிலத்தில் இருந்தது அதிமுக. அதோட பிரதமர் Modi ஐந்து வருட சாதனைகளை சொல்லி நீங்க வர்றீங்க. அப்படி இருக்கும்போது அதிமுக ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்னர்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்லையா?
ஏ டெஃபினட்டாக ஸ்ட்ராங்கான பார்ட்னர் தாம்மா. பட் சில நேரங்களில் அந்த வேவ் அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல வந்து அந்த சூழ்நிலையில அது ஒர்க் அவுட் ஆகுது. அதனால ஸ்ட்ராங்கான பார்ட்னர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் அந்த எலெக்ஷன்ல அது ஒர்க் அவுட் ஆகலை.
சரி, இது எத்தனை ஆண்டு காலம் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒடிசால முப்பது வருஷம், இங்க Tamilnadu ல நாங்க பாஜக அடுத்து வரணும்னு நீங்க இப்ப போடுறீங்க, விதையெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க, எவ்வளவு ஆண்டு காலம் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைம்மா, இதில் வந்து நான் டைம் ஃப்ரேம் அப்படிங்கிறத இதில் சொல்ல முடியாது யாருக்குமே அரசியலில். நான் வந்து நைன்டீன் எயிட்டி செவனில் இந்த ஆர்கனைசேஷனுக்குள்ளே வரும்போது என்னோட இந்த கட்சியோட பேரை கூட வெளியில் மக்களுக்கு தெரியாது. இவ்வளோ வருஷம் நாங்கள் உழைச்சிட்ருக்கோம். நான் ஒரு நாள் இந்த கட்சியில் எம்எல்ஏ ஆவேன் அப்படின்னு நான் நினச்சதில்லை. நம்ம நாட்டுக்காக வேலை செய்கிறோம், மக்களுக்காக வேலை செய்கிறோம். அதுக்கப்புறம் அது நடந்துகிட்டே இருக்குது, அது ப்ராசஸ் அது. அதனால இந்த இடத்துல நான் இத்தனை வருஷத்துல பண்ணுவேன், நான் ஒரு பத்து வருஷம்னா அதுக்கு முன்னாடியே கூட வரலாம் BJP, இல்ல இருபது வருஷமா இல்லைங்க அதுக்கு முன்னாடியே வந்துடும், இல்ல அடுத்த எலெக்ஷன் வரக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, Tamilnadu க்கு பாஜக என்ன செஞ்சுச்சு? நாங்கள் வந்து அடுத்து இங்கே நாங்கள் வருவோம், ஆட்சிக்கும் வருவோம், அடுத்து எங்களுடைய பாராளுமன்ற இல்லை சட்டப்பேரவை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை கூட அதிகரிக்க முடியும்னு சொல்றதுக்கு.
Tamilnadu க்கு லாஸ்ட் டென் இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு BJP கவர்மெண்ட் செஞ்சிருக்கக்கூடிய விஷயத்த பட்டியலிட்டுட்டு இருந்தேன்னா நிறைய ஒரு நம்பர்ஸ் கொடுத்துட்டே இருக்கலாம்.
நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இம்பார்ட்டன்ட் ஸ்கீம்ஸ் இல்லை Tamilnadu க்கு எது தேவை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் நம்மளுக்கு எப்பவுமே ஒரு கம்பேரிசன் அப்படிங்கிறதானே ஈஸியாக இருக்கும். டூ தௌசண்ட் ஃபோர் டு ஃபோர்டீனில் யூபிஏ கவர்மெண்ட் இருக்கும்போது செஞ்சதை விட மூன்றை மடங்கு அதிகமான நிதி உதவி மட்டும் Tamilnadu க்கு கிடைச்சிருக்கு. அது இல்லாமல் BJP ரூல் பண்ணுற ஸ்டேட்டை விட அதிகமான ஸ்மார்ட் சிட்டி திட்டங்களோ அல்லது டிஃபென்ஸ் காரிடாரோ இல்லது சாகர்மாலா திட்டத்தில் கிடைச்ச அதிகமான துறைமுகங்களோட டெவலப்மெண்ட்டோ இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்துட்டோம்னா, ஈவன் நீங்கள் வந்து இது நான் சொல்கிறது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி சொல்லலாம். நீங்கள் வந்து நேரடியாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீமில் வந்து பயன்பெறக்கூடிய மக்கள், அஃப்கோர்ஸ் நம்மக்கிட்ட பெரிய ஸ்டேட்டு, அதனால நம்பர்ஸ் எப்பவுமே ஜாஸ்தி தான் வரும். அப்படி பார்த்தால் கூட அதிகமாக முத்ரா திட்டத்தில் கடன் வாங்கினவங்க பெண்ணிக்கு பெண் எண்ணிக்கை பெண்களோட எண்ணிக்கை Tamilnadu தான் நம்பர் ஒன். செல்வ மகள் திட்டம் அப்படின்னு சொல்லி பெண் குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கும் அவங்களுக்கான திட்டத்தில் Tamilnadu தான் நம்பர் ஒன். இந்த மாதிரி நிறைய மத்திய அரசாங்க அரசாங்கத்தோட திட்டங்கள்ல அதிகமாக பலன் பெறக்கூடிய மாநிலமாக Tamilnadu தான் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அதிகமான மெடிக்கல் காலேஜ் ஒரே நேரத்தில் நாம தான் அதிகமாக வாங்கியிருக்கோம். Eleven medical college at at a same time அப்படிங்கிறதும் Tamilnadu தான்.
இப்போ எய்ம்ஸுக்கு ஏதாவது பண்ற மாதிரி ஏதாவது வாக்குறுதி வருமா?
எய்ம்ஸ் வேலை நடந்துட்டு இருக்குமா? நான் வேணா போட்டோ கொடுக்கவா? வேலை நல்லா போயிட்டு இருக்கு, நல்லபடியா கன்ஸ்ட்ரக்ஷன்.
ஓகே, எப்போ மேம் அது ஓப்பன் பண்ற மாதிரி இருக்கு?
ஓப்பன் பண்றதை அந்த டிபார்ட்மெண்ட் அறிவிப்பாங்க. ஏன்னா காலேஜை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து காலேஜ் நடந்துட்டு இருக்கு. எய்ம்ஸோட மெடிக்கல் காலேஜ் பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் என்ரோல்மெண்ட் எல்லாம் நிறுத்தல, அது போகுது. காலேஜோட கட்டடங்கள் போயிட்டு இருக்கு. இப்போ கூட போன வாரம் கூட அந்த போட்டோஸ் எல்லாம் வந்திருந்தது வெளியில. அது சம்மந்தப்பட்ட துறை அறிவிக்கணும்.
தேர்தலுக்கு முன்பு வருமா இல்லை தேர்தலுக்கு பிறகு?
எனக்கு தெரியாதுமா, அது அந்த துறை அதை சொல்லுவாங்க.
சரி, ஆனா இங்க Tamilnadu ல பேரிடர் நிவாரண நிதி கூட கிடைக்க மாட்டேங்குது. ஒரு பதினோராயிரத்தி நூற்று அறுபத்தைந்து கோடி கேட்டா ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தோரு கோடி, அதாவது பதினான்கு புள்ளி எட்டு ஒரு சதவீதம் தான் Tamilnadu க்கு கிடைக்கிது. இதே இது பாஜக ஆளக்கூடிய ஒடிசால ஐம்பது சதவீதம், மத்திய பிரதேசத்துல முப்பத்தோரு சதவீதம், குஜராத்ல முப்பது சதவீதம் கொடுக்குறாங்க மத்திய அரசு. அப்ப ஓர வஞ்சனை செய்யறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
திமுக கவர்மெண்ட்ல எப்பவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ள வந்து அவங்க வந்து விஷயத்தை வந்து மக்களுக்கு அதை தெரிவிக்க விரும்ப மாட்டாங்க. ரொம்ப கன்வீனியண்ட்டாக அதை வந்து இக்னோர் பண்ணுறது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம நாட்டில் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சட்டம் தான். தேசிய பேரிடர் அல்லது தேசிய பேரிடர்னு ஒன்றே கிடையாது, அது வந்து அதுலேயே இல்லாத விஷயம். ஆனால் அதை அறிவிங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் பார்லிமெண்ட்லேயே பதிலும் கொடுத்துட்டாங்க. பேரிடர் நிவாரண நிதி பொறுத்த வரைக்கும் நாடு முழுக்க ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. இப்போ Tamilnadu டில் கூட எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஒரு மழை வருது, வெள்ளம் வருது அப்படின்னு சொன்னால் சென்னையோ இல்லை தஞ்சாவூரோ இல்லை வேற எந்த ஊரோ அந்த இடத்துல வந்துட்டு ஒரு பாலம் இடிஞ்சு விழுந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் கோயம்புத்தூர்ல பாலம் இடிஞ்சு விழுந்தாலும் என்ன ரேட் இருக்கோ அதுதான் ஸ்டாண்டர்டைஸ்டாக இருக்கும். இவ்வளவு கிலோமீட்டர், இவ்வளோ டென்சிட்டி, இவ்வளவு. ஒரு மாடு வந்து இறந்துடுச்சு வெள்ளத்துலன்னா அந்த மாடு வந்து தஞ்சாவூர்ல இறந்தாலும் ஒரே ரேட்டு தான், கன்னியாகுமரியில இறந்தாலும் ஒரே ரேட்டு தான்.
கால்நடைகள் இறந்தா இதுதான் அப்படிங்கிறது it is a standardised rates. அதே மாதிரி தான் நாடு முழுக்க எந்த மாநிலத்தில் பாதிப்பு வந்தாலுமே ரோட்ஸ் இவ்வளவு டேமேஜ் ஆயிருக்கு, வீடுகள் இவ்வளவு டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா அந்த டேமேஜை அசஸ் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் சென்ட்ரல்ல இருந்து ஒரு டீம் வந்து இதை வெரிஃபை பண்ணுவாங்க, நம்ம சொன்ன விஷயங்கள் சரியா இருக்கா. இந்த இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது it is applicable to all the state. அதனால Tamilnadu க்கு அதிகமாக கேட்டோம் கொடுக்கல, Tamilnadu நம்ம எவ்வளவு வேணா கிளைம் பண்ணலாம். பட்
இல்ல, அங்க கூட வந்து பார்த்தாங்களே, மழை வெள்ள பாதிப்புகளை மத்திய அரசும் ஒரு குழு வந்து பார்த்தாங்க.
அதுதான் சொல்றேன், வந்து பார்ப்பாங்க வந்து பார்ப்பாங்க.
ஆனா பிரதமர் Modi அவர்கள் வரவே இல்லை மேம். தேர்தலுக்கு அடிக்கடி வர்றாரு, ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்ல வரல அப்படிங்கிறதும் Tamilnadu மக்கள் மனசுல வச்சிருப்பாங்கல்ல.
தேர்தல் நேரத்துல மட்டும் வராரு அப்படின்னு பார்த்தா நீங்க எத்தனை முறை நம்மளுக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டுக்காக வந்திருக்காரு, இல்லை எத்தனை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் கொடுக்கறக்காக வந்திருக்காரு, டிஃபென்ஸ் காரிடார் கொடுக்கறக்காக வந்தது. அதுக்கப்புறம் ஏன் செஸ் ஒலிம்பியாடுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டே போய் கூப்பிட்டு அவர் வரலையா? ஐயா DMK கவர்மெண்ட் கூப்பிடுறாங்க, நான் எதுக்குங்க போகணும்? இவங்களுக்கு வந்து ஒரு பேர் வர்றதுக்கு இல்லைங்க. செஸ் ஒலிம்பியாடுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பணத்தையும் கொடுத்து பிரைம் மினிஸ்டர் நேராகவும் வந்துட்டு போனாதான். ஸோ இந்த மாதிரியான புயல், மழை, வெள்ளம் அப்படிங்கிறது நாடு முழுக்க ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டே தான் இருக்கு. ஸோ பிரைம் மினிஸ்டர் எந்தெந்த ஸ்டேட்டுகளுக்கு போகணும், அதனோட கிராவிட்டி ஆஃப் அந்த பாதிப்பு என்ன அப்படிங்கிறத பொறுத்து பிஎம் ஆஃபீஸ் முடிவு பண்ணுவாங்க.
ஆனா Tamilnadu மேல அபரிமிதமான அன்பு வைத்திருப்பவர் பிரதமர் Modi அவர்கள்.
எல்லா மாநிலத்து மேலேயும் வச்சிருக்காருமா, எல்லா.
அப்ப மக்கள் அல்ல, அவர் குறிப்பிடுறது அதை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாவே குறிப்பிடுவாரு
நான் அதுக்கு வந்து அவருக்கு உள்ளார்ந்த ஒரு அன்பு இருக்கு.
இருக்கு. அப்போ கஷ்டப்படுறப்ப மக்கள் கஷ்டப்படுறப்ப எதிர்பார்ப்போம் இல்லையா?
என்ன கஷ்டப்படுறப்போ கரெக்ட்.
அப்ப நீங்க வரவும் இல்லை, எங்களுக்கு தேவையான நிதியும் வரலைன்னா நீங்க எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இப்ப தேர்தலை சந்திப்பீங்க?
நீங்க அப்போ அதனாலதான் சொன்னேன், அதனாலதான் சொல்றேன், திமுக திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை அவங்களோட அரசியலுக்காக முன்வைக்கக்கூடிய கேள்வியை அதை மாத்துறாங்க.
இந்த கேள்வி வரும்ல. அதே மாதிரி கோவையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இப்ப பிரதமர் Modi அவர்கள் தேர்தல் பரப்புரையின் போது வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு ஆரம்பித்தார். இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன ஸ்லோகனை முன்வைக்க போறீங்க மேம்?
அது பிரைம் மினிஸ்டர் சொல்ற வரைக்கும் காத்துட்டு இருங்க.
இல்ல, அதற்கான வேலைகள் கண்டு கண்டிப்பா நடந்துகிட்டு இருக்குமே ஒரு ஸ்ட்ராட்டஜி.
நடந்துட்டு தான் இருக்கு. நான் வெற்றிவேல் வீரவேல்ங்கிறது இன்னைக்கு மட்டும் இல்லை, நீங்க வந்து கோயம்புத்தூர்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட இறுதியில கூட மருதமலை முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு தான் பேச்சவே ஆரம்பிச்சாரு. அதனால wherever he goes, he respect the local sentiment, he respect the local god, he respect the local leaders and he respect the local freedom fighters and whatever the contribution அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நாட்டுக்காக பண்ணியிருக்காங்க, அது எல்லாமே நினைவு கூறுவது அப்படிங்கிறது அவரோட பேச்சு நூலில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கமான ஒரு இதுதான்.
இப்ப Tamilnadu ல சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு கட்சி பாஜக அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. இதை எப்படி நீங்க வந்து ஓவர் கம் பண்ண போறீங்க?
கரெக்டு. சிறுபான்மையருக்கு எதிராக பாஜக அப்படிங்கிற இதை வந்து நான் உங்களுக்கு நார்த் ஈஸ்ட் சொல்லும் போதே சொன்னேன்.
ம்.
தொடர்ச்சியாக வந்து சிறுபான்மையருக்கு எதிராக இந்த கட்சி இருக்குது அப்படிங்கிறத மக்கள் முன்பாக வச்சுட்டே இருந்தாங்க. இன்றைக்கி அந்த சூழ்நிலை எல்லாமே மாறிட்டு இருக்கு. இப்போ கூட கேரளாவில் கிறிஸ்தவர்கள் நிறையா இருக்கக்கூடிய பகுதிகளில் BJP கவுன்சிலர்ஸ் ஜெயிச்சிருக்காங்க.
அதே போல் நார்த் ஈஸ்ட் கம்ப்ளீட்டாக வந்து மாறிடுச்சு. ஏன்னா நான் வந்து ஒரு தேசிய தலைவருங்கிறதால எல்லா இடத்துக்கும் போகிறக்கான வாய்ப்புகள் இருக்குது. Quite interesting. Meghalaya, Mizoram, Nagaland, இங்கே எல்லாமே பாஸ்டர் வந்து பைபிளை படித்ததுக்கப்புறம் தான் நாங்கள் கட்சி மீட்டிங்கை ஆரம்பிப்போம். I am witness to that. எங்கிட்ட வீடியோஸ் எல்லாம் கூட இருக்குது. அங்கே வந்து எங்களோட கட்சி ஆஃபீஸில் எல்லா இடத்துலையுமே ஜீசஸோட ஃபோட்டோ இருக்கும். ஸோ சிறுபான்மையருக்கு எதிராக அப்படிங்கிறது Tamilnadu டில் திமுகவும் காங்கிரஸுக்கும் தேவைப்படுது அதை சொல்கிறதுக்கு. அதனால் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லாத, ஹிந்து கோயில் விழாக்களுக்கு வராத ஒரு முதலமைச்சர் அல்லது திமுக கட்சி, அவங்க வந்து சிறுபான்மையர் மதங்களுக்கு வாழ்த்து சொல்கிறதோ அவங்களோட விழாக்களில் கலந்துட்டு இருக்கிற ஒரு சூழல்ல மதசார்பின்மை அப்படிங்கிறத நீங்கள் அந்த கட்சியில் எப்படி எதிர்பார்க்குறீங்க? அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையான மதசார்பின்மையை கடைபிடிக்கிறது நாங்கள் தான். திமுக மாதிரி கட்சிகள் நாங்கள் எல்லா மதத்தையும் ஒன்றா பார்க்குறோம், எங்களுக்கு எந்த வித்தியாசம் கிடையாது.
எப்படி?
இதோ நாளைக்கு நான் கோயம்புத்தூர் போகிற கிறிஸ்மஸ் விழாவில் கலந்துக்கிறேன். ஓகே, என்னோட தொகுதியில் இருக்கிற கிறிஸ்தவ மக்களோட நான் கிறிஸ்மஸ் கொண்டாடுறேன், அவங்களுக்கு கிறிஸ்தவ மக்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன், அவங்களோட விழாக்களை பங்கேற்கிறத நான் பெருமையாக கருதுறேன். Because that is a diversity of our country.
ஆனா
நான் ஆன் the contrary கேட்குறேன், என்னைக்காவது முதலமைச்சர், நான் அசம்பிளியில கேட்டேன் லாஸ்ட் அசம்பிளி செஷன்ல, ஏன் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு முதலமைச்சர் அப்படின்னு கேட்டோன்னே, நான் ஏன் வாழ்த்து சொல்லலைங்கிற வார்த்தையே சபாநாயகர் நீக்கிறாரு. அப்ப எந்த அளவுக்கு பாசிச உணர்வோட இருக்கக்கூடிய திமுக கட்சி, திமுகவினுடைய அந்த கொள்கைப்படி நீங்க வந்து மதசார்பின்மையை நாங்க கடைபிடிக்கக்கூடியவங்கிற பேச்சுக்களை ஒவ்வொரு மேடையிலையும் பேசிட்டு இருக்காங்களே, அப்போ இந்த நாட்டுல பெரும்பான்மை மக்களும் இருக்குதானே செய்யறாங்க, அவங்களும் விழாக்களை கொண்டாடுறாங்கல்ல, அவங்க வந்து உங்களோட மதசார்பின்மை கீழே வரமாட்டாங்களா? ஏன் இந்த ரெட்டை வேடம்?
ஆனா அந்த பெரும்பான்மை மக்கள் தான் இன்னைக்கு அவரை முதல்வர் நாற்காலியில உட்கார வச்சிருக்கிறாங்க.
நான் நான் வந்து சொல்ல நான் அதுக்கு
இந்த திராவிட ஆட்சி வந்ததுல இருந்தே இந்த பெரும்பான்மை மக்கள் திராவிட ஆட்சியை ஏத்துக்கிட்டு தான் போயிட்டு இருக்கிறாங்க.
நாங்க தொண்ணூறு பர்சன்ட் இந்துக்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த இந்துக்களுக்கு தீபாவளி வாழ்த்து சொன்னா என்ன ஆகிடும்? ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் ஏன் சொல்றது இல்ல? அதே தொண்ணூறு பர்சன்ட் இந்துக்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறாங்கல்ல, அப்ப ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? பிடிவாதமா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றது மதசார்பின்மையா? நான் உங்களை கேட்கிறேம்மா.
இல்ல, அவங்க தரப்புல இருந்து சொல்ற அதே நான் சொல்றேன், வாழ்த்து அப்படின்னு சொல்றதோட இல்லாம அவங்களுடைய வளர்ச்சியிலையும் வாழ்க்கையிலையும் என்ன பங்கு வகிக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?
நான் திருப்பி இன்னொன்னு சொல்றேன், இல்ல இல்ல இது அடுத்த கொள்கை. நான் தான் இப்படி கேட்டா நாங்க இப்படி பதில் சொல்லுவோம், நாங்க அப்படி கேட்டா நாங்க உடனே ஓட்டு போட்டாங்கன்னு பதில் சொல்லுவோம். ஓகே, இது விதண்டாவாதமான ஒரு பதிலா தான் நாங்க பாக்குறேன்.
இல்ல, நடக்கிற நிதர்சனம் அதுதானே மேடம்.
அந்த நிதர்சனத்தை தான் நான் கேள்வி கேட்கிறேன். இப்போ நீங்க அந்த நிதர்சனத்தை தான் இப்ப நான் கேள்வி கேட்கிறேன். எல்லாத்தையும் சமமா நடத்தணும்னு சொன்னா ஒரு வாழ்த்து சொல்றதுல கூட உங்க நீங்க சமமா பாக்குறது இல்ல. அப்போ this is an argument. நீங்க கேட்கிற கேள்வி அவங்க வைக்கிற ஆர்குமெண்ட். அப்ப அதுக்கு நான் பதில் சொல்றேன். திருப்பரங்குன்ற விஷயத்துல நான் என்ன BJP போய் முதல்ல சொல்லுச்சா அந்த இடத்துல தீபத்தூண் BJP வச்சுட்டு வந்ததா? இல்ல. அந்த லீகல்
ஆனா அதுக்கு பிறகு ஏன் மாநில தலைவர்ல இருந்து எல்லாம் போறாங்க, நயினார் அவர்கள்ல இருந்து?
காரணம் என்ன கேட்டா, இந்த Tamilnadu ல பாருங்க, ஏதாவது ஒரு இடத்துல கோயிலுக்கோ அல்லது ஹிந்து மதம் சார்ந்த நம்பிக்கைகளுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா எந்த அரசியல் கட்சியுமே பேச மாட்டேங்கிறாங்கம்மா. அவங்களும் மக்கள் தானே. அவங்களுக்கும் ஒரு பாதிப்பு வந்தா அவங்களுக்கு ஒரு குரல் கொடுக்க வேணாமா? அப்ப ஏன் யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அது ஒரு உணர்வு சார்ந்த பிரச்சனை. அந்த இடத்துல நீதிமன்றத்தோட தீர்ப்பு வருது. எந்த அரசியல் கட்சியுமே நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்துங்கன்னு யாருமே சொல்லலையேமா. அப்ப நாங்க இந்த இடத்துல சொல்றோம். ஏன் சொல்றோம்? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கு அப்ப BJP அங்க இருக்கு. அதனால உடனே ஆ பாருங்க, உடனே அவங்க அங்க போறாங்க. எஸ், நாங்க எப்படி பாக்குறோம்னா எல்லாத்தையும் சமமா பாருங்க.
சரி, அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தாறுல இந்த பெரும்பான்மையான இந்து மக்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்கன்னு நீங்க போராடுறீங்கல்ல, இப்போ அந்த மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும்னு நீங்க நம்புறீங்களா?
நாங்க தொடர்ச்சி அதுக்கான பிரச்சாரத்தை பண்ணிட்டே இருக்கிறோமா. மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு வந்துட்டே இருக்குது. ஏன் இந்த ஒரு அரசியல் கட்சி தொண்ணூறு சதவீத இந்துக்கள் இருக்கக்கூடிய கட்சி, இந்துக்களோட வளர்ச்சியை நாங்க பாக்குறோன்னு சொல்ற கட்சி ஏன் இந்த மாதிரி ரெட்டை வேடம் போடுறாங்க, ரெண்டு விதமா நடந்துக்கிறாங்க, உண்மையான மதசார்பின்மையோட இல்லை அப்படிங்கிற விஷயத்த நிச்சயமா மக்கள்கிட்ட நாங்க எடுத்து போயிட்டே இருக்கோம்.
ஒரு தேர்தல் அரசியல் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு பெரு பெரிய கூட்டணி திமுக இருக்கு, அதுக்கு எதிராக அதிமுக பாஜக ரெண்டு பேர் சேர்ந்திருக்காங்க, வலுவா இருக்கு.
சொல்லுங்கம்மா.
இங்க போய் சேரணுங்கிற ஒரு ஆர்வத்தோட வரல, மேற்கொண்டு அங்க இருக்கிற ஓபிஎஸ் அவர்கள்லேருந்து டிடி வந்து வெளியில போய்கிட்டே இருக்காங்களே, அப்ப என்ன என்டிஏ அலைன்ஸ்?
என்டிஏ அலையன்ஸ் தானே, உங்களுக்கு ரெண்டு மாசத்துல தெரியும் என்ன என்டிஏ அலையன்ஸுங்கிறத காட்டுறோம்.
ஓகே, அப்ப இந்த விஷயங்கள் எப்படி மேம்? வெளியேறினவங்க ஓபிஎஸ், டிடிவி அவர் அவங்களுடைய ஸ்டாண்டு, இப்போ இதெல்லாம் சேர்க்கறதுக்கான முயற்சிகள் ஏதாவது நடக்குதா?
ஒரு ஒரு கூட்டணி அப்படின்னு வரும்போது அதுல வந்து புதிதான கட்சிகள் இணைவது அல்லது கூட்டணிக்குள்ளாக இருக்கக்கூடிய சில குழப்பங்களை சரி பண்றது. அது திமுக கூட்டணிக்குள்ளேயும் ஏன் காங்கிரஸ்ல வந்து இடையில வந்து நாங்க வந்து என்ன சொல்றது, எங்களை கூட்டணியில பங்கு வேணும்னு கேட்டாங்க. திரு திருமாவளவனோட கட்சியிலிருந்து ஒரு பக்கம் ஒரு டிமாண்ட் வந்தது. Okay, it's all sometime the demand would come from the alliance party. அதை பேசுவாங்க, இல்லை அவங்களுக்கு வந்து என்ன கோரிக்கை இருக்குது அப்படிங்கிறத கேட்பாங்க. அந்த மாதிரி it is a process. So N D A alliance party இன்னும் கொஞ்சம் ஆட்களை கொண்டு வர்றது, கட்சிகளை கொண்டு வர்றது, தலைவர்களோட பேச்சுவார்த்தை, நீங்கள் சொன்ன மாதிரி வெளியில் போனவங்களை வந்து திருப்பி கொண்டு வர்றது, it's all இந்த டேபிள். ஓகே, சம்மந்தப்பட்ட தலைவர்கள் யாருக்கு அந்த அசைன்மெண்ட் கொடுத்துருக்கோ அந்த அந்த விஷயங்களை கவனிச்சிட்டு இருப்பாங்க. So when we are nearing election, இது எல்லாமே ஒரு கம்ப்ளீட் ஒரு ஷேப்புக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு.
இல்ல, அதிமுகல இபிஎஸ் அவர்கள் அவங்கெல்லாம் துரோகிகள்னு சொன்னவர், அந்த பக்கம் நீங்க Annamalai யை வச்சு பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, இந்த பக்கம் இபிஎஸ் அவர்களோட நயினார் அவர்கள் ஒரு சாஃப்டா போறாரு. அப்ப இது என்ன டபுள் கேமா பாஜகவோடது?
இல்லைம்மா, நீங்கள் ஒரு அரசியல் கட்சியில் அந்த கட்சியிலிருந்து இன்னைக்கு வந்து கூட்டணியிலேருந்து வெளியில போன தலைவர்கள் என்ன அவங்கள போ எங்காவது பார்த்தா கூட இல்லைப்பா நான் கூட பேச மாட்டேன்னு சொல்லுவீங்களா? ஏன் நான் திமுக காரங்களை வந்து எங்கே பார்த்தாலும் நான் பேசுகிறேங்க.
சிஎம் சிஎம் இல்லம்மா, நான் சொல்றது அதுவல்ல.
கூட்டணிக்கு வாங்கன்னு அழைக்கிறீங்க, பேசுறீங்க. பிரஸ் மீட்ல அவர் என்ன சொன்னாரு? கூட்டணிக்கு அவங்க வரணும்னு நாங்க விரும்புறோம், டிடிவி அண்ணன் கிட்டையும் தொடர்ந்து பேசுறேன், ஓபிஎஸ் அண்ணன் கிட்டையும் தொடர்ந்து பேசுறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்
இந்த பக்கம் இபிஎஸ் வந்து அவங்கள சேர்க்கறது கிடையாது, அவங்க துரோகிகள்னு சொல்றாரு.
ம்
அப்போ ஒரு கட்சியிலேருந்து விலகி போனவங்களோட இவர் பேசிட்டு கூட்டணிக்கு அழைக்கிறதுங்கிறது பாஜகவோட ஸ்டாண்ட் என்னன்னு கேட்கிறேன்.
ஏம்மா, அவங்க வந்து என்டிஏ கூட்டணியில இருந்தவங்க தானே, இப்ப இல்லாம இருக்கலாம்.
இப்ப இல்லையே மேம்.
அதுக்காக அவங்களோட பேசக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்
சி, ஒரு கூட்டணியில இருந்தவங்க அவங்க வந்து வெளியில போயிருக்காங்க, அதனால அவங்களோட பேசவே கூடாது அப்படின்னு எப்படி எடுத்துக்க முடியும்? It is not the way that we are looking politics like that. You வெளியில போயிட்டு எனக்கு ஆகாது அப்படியெல்லாம் நாங்க சொல்ல, எல்லாரோடும் பேசுறோம், எதிர்கட்சியா இருந்தாலும் பேசுறோம். இதுல பேசுறது மூலமா என்னங்க ஐயோ அப்படின்னா?
இல்ல கூட்டணிக்கு அழைக்கிறதா நான் கேட்கிறேன், பேசுறது தவிர நீங்க சொல்ற மாதிரி கனிமொழி அவர்களும் நீங்களும் தாராளமா பேசலாம். You are friends.
Correct, yes, we are friends. நான் அதெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லவே இல்லையே.
கண்டிப்பா. ஆ இல்ல
ஏங்க காங்கிரஸ்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, திமுகல இருக்காங்க, தப்பு என்ன இருக்கு?
அதுதான் அரசியல் ஜனநாயகம், அரசியல் நாகரிகம் அதுதான்.
ஏன் அசம்பிளியில பார்த்துட்டா கூட எல்லாத்தோடவும் தான் நான் பேசுறோம், எல்லாரும் தான் பேசுறாங்க. அதுவல்ல, இந்த இடத்துல அவரு கூட்டணி பேச்சுவார்த்தையோ கூட்டணிக்கு வராங்கிற அவரோட ஆசையை வெளிப்படுத்துகிறார். அதுல ஒண்ணும் தவறு ஒண்ணு இல்லையே. பிரிந்து போனவர்கள் திரும்ப கூப்பிடக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? இல்லையே. அதனால திரு Annamalai is perfect.
சரி, இந்த இடத்துல Vijay அவர்களையும் கூட்டணிக்கு அழைத்து கொண்டிருக்கிறதா பாஜக?
Vijay அவர்களை நாங்க வந்து அழைக்கிறோம், இல்ல அவரோட பேச்சுவார்த்தை பண்றோமா, இல்ல இன்னும் வேற விதங்கள்ல எல்லாம் நிறைய அப்படியா இப்படியா அதெல்லாம் போயிட்டு இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தாறு தேர்தலில் திமுகவை எதிர்ப்பதற்கு அத்தனை பேரும் ஒருங்கிணைய வேண்டும் அப்படிங்கிற எங்களோட பொது கருத்தை நாங்க சொல்லியிருக்கோம். இதுல எத்தனை கட்சிகள் வர்றாங்க, அவங்களோட விருப்பம் என்னவா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம்.
ஏன்னா Vijay அவர்கள் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறத அவர் டெக்ளேர் பண்ணியிருக்கிறார். ஆஸ் ஆஃப் now இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஏன் தலைமையில யாரு கட்சிகள் வர்றாங்களோ அவங்களோட கூட்டணி அப்படின்ட்டார். ஆனா பாஜக தரப்புலேருந்து தமிழிசை அவர்களா இருக்கட்டும், Vijay வந்து பாஜகவுக்கு வரணும், அதுதான் நல்லது. இல்லைன்னா இப்போ இன்னும் சொல்ல போனா இரண்டு மாதங்களுக்கு முன்பு Vijay க்கு அது வந்து கெடுதலா கூட முடியும், அவர் தனியா நின்னாருன்னா அவருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் வேற சொல்லப்பட்டது. அப்ப வலுக்கட்டாயமா Vijay யை இழுக்கிற வேலையா அதெல்லாம்?
என்னங்க இது, ஒரு அரசியல் கட்சியை போய் வலுக்கட்டாயமெல்லாம் இழுத்துட்டு வர முடியுமா?
இல்ல மிரட்டலா மேம்?
No, not that way. இல்லை, மிரட்டலோ வலுக்கட்டாயமோ அது வந்து ஒரு அரசியல் கூட்டணியில அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அதே சமயம் ஃபார் அ லார்ஜர் இன்ட்ரெஸ்ட் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்றல அந்த பொதுவான கருத்துக்கு அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. சி, திமுக என்ன சொல்லுது? மதவாத சக்திக்கு எதிராக நாம் அணி திரள்வோம். இதே இந்த திமுக யாரை எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சாங்க?
யார் எதிர்த்து ஆரம்பிச்சாங்க? காங்கிரஸ் எதிர்த்து ஆரம்பிச்சாங்க. ஓகே, கம்யூனிஸ்ட் இந்த கன்னியாகுமரியில அந்த பக்கம் இப்படி எட்டி பார்த்தேன்னு வைங்க, ரெண்டு பேரும் எதிர நிற்பாங்க. ஏன் என் ஊர்ல இந்த பக்கம் நான் பாலக்காடு போனேன்னு வைங்களேன், கம்யூனிஸ்ட் அந்த பக்கம் நிற்கும், காங்கிரஸ் ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் நுழைஞ்சோன்னே ஐயோ BJP உள்ள வந்துருங்க, வாங்க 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 அப்படின்னு சேர்த்துக்குவோம். என்ன அர்த்தம்? ஸோ you are playing, ஐயோ Tamilnadu க்குள்ள BJP வந்துருங்க, அதனால ஒன்னா வாங்க. நாங்க என்ன கேட்கிறோம்? தீய சக்தி திமுகவை வெளியே அனுப்ப அனைவரும் ஒன்றிணைங்கள்னு சொல்றோம். Nothing wrong in it. இதுல யாரு விருப்பம் இருக்கோ, யாருக்கு அந்த லார்ஜர் இன்ட்ரெஸ்ட்ல நம்பிக்கை இருக்கோ அவங்க வரட்டும்னு சொல்றோம்.
ஆனா அவர் தீய சக்தி வெர்சஸ் தூய சக்தி தவெக அப்படிங்கிற அந்த கட்டத்துக்கு Vijay நகர்றாரு. உங்களை ஒரு பிளேயராகவே அவர் எடுத்துக்க மாட்டேங்கிறார்.
அது அவரோட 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 அரசியலை அவர் மக்கள் முன்பாக வைக்கிறார். நான் வந்து புதுசா வந்திருக்கேன், நான் தூய அரசியல் கட்சி நடத்துறேன் அப்படிங்கிறத அவரோட கட்சியோட கொள்கையை அவர் முன்னால மக்களுக்கு முன்னால வைக்கிறாரு. How the people are going to believe it அப்படிங்கிறது நம்ம வரக்கூடிய காலங்களில் தான் சொல்லும்.
இப்ப Tamilnadu ல பாஜக எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை பொறுத்து தானே தொகுதி.
நீங்க ஒண்ணு ஒரே நீங்க ஒரு அரசியல் என்ன சொல்றது விஷயங்களை பேசக்கூடிய ஒரு நபர். நீங்க லாஸ்ட் ஃபோர் ஆர் ஃபைவ் எலெக்ஷன்ல எந்த அளவுக்கு BJP யோட ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருமேம்மா BJP வளர்ந்துட்டு இருக்கா இல்லையான்னு.
இல்ல, அதுல ஓபிஎஸ் உடைய ஓட்டும் இருக்கு, டிடிவியோட ஓட்டும் இருக்கு, எல்லாம் மிக்ஸ் ஆனது.
இல்லை தெரியும், ஆ மிக்ஸ் ஆனது இருக்கலாம்.
நின்ன தலைவர்கள் வந்து கேண்டிடேட் பெரிய தலைவர்கள், செலக்டடு கான்ஸ்டியூன்சி, இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ண வேண்டியது இருக்கு இல்லையா?
It's true. நிச்சயமாவே நான் இல்லைன்னு சொல்ல வரலம்மா, அதுவும் ஒரு ஃபேக்ட் தான். ஆனாலும் BJP யினுடைய வளர்ச்சியை நீங்கள் பார்த்துட்டே தான் இருக்கிறீங்க. அது எந்த அளவுக்கு வந்து ஈவன் ரீசன்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கூட இருபத்தி மூணு இடத்துல லோட்டஸில் நாங்கள் சிம்பிளில் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் BJP சின்னத்தில் ஓட்டு போட்டாங்க கட்சிக்காரங்க. They are very happy about it. என்னங்க இது, இது வரைக்கும் நான் தாமரையில் ஓட்டே போட்டதில்லை, எனக்கு இது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நிறைய இடங்கள் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, நாங்கள் போட்டியே இடாத இடங்கள், ஆனால் கூட கட்சியோட நிர்வாகிகள் இருப்பாங்க, கட்சி வேலை நடந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் அந்த ஓட் ஷேரை வச்சாலே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம் BJP வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் வளர்கிறேனே மம்மிங்கிற மாதிரி நாங்கள் வளர்ந்துட்டே இருக்கிறோம்.
அதுக்கு ஹார்லிக்ஸ் எல்லாம் தேவைப்படுதா மேம்?
ஹார்லிக்ஸ் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு எதுமா ஹார்லிக்ஸு?
பூஸ்ட் எல்லாம்.
தொண்டர்களோட தியாகம், உழைப்பு, கட்சி தலைவர்களுடைய செயல்பாடுகள், எங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் Modi அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, அவரோட திட்டங்கள், இதெல்லாம் தான் எங்களோட ஹார்லிக்ஸு பூஸ்டாக நாங்கள் பார்க்குறோம்.
நிறைவாக மேம், ஊழலுக்கு எதிரான கட்சி தான் வந்து பாஜக. ஊழலை ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய முக்கியமான ஒரு அம்சமாவே இருக்குல்ல. அது என்ன நடவடிக்கை அந்த ஊழலுக்கு எதிராக நடத்தப்பட்டிருக்கிறது, எடுக்கப்பட்டிருக்கிறது மேம்?
ஒன்று முதல் விஷயத்தை நான் உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறது, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மத்திய அமைச்சர்கள் அல்லது மத்திய அரசாங்கம் இவர்கள் மீதான எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாமல், சொல்கிறதுனா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போகலாம், பட் கான்க்ரீட்டாக வித் எவிடன்சஸ் எதுவுமே கிடையாது. ஒரு தூய்மையான ஆட்சியை பிரதமர் Modi அவர்கள் கொடுத்துட்ருக்காரு.
சரி, ஊழல் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் எது அப்படின்னு பார்க்கும்போது எங்கெங்கெல்லாம் டிஸ்கிரிஷனரி பவரை யூஸ் பண்றோமோ, நம்முடைய விருப்ப தேர்வு யூஸ் பண்ற இடத்துல எல்லாமே ஊழல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதை எல்லாத்தையுமே டிரான்ஸ்பரண்டா மாத்துறதுக்கு we are using the technology. இந்த மாதிரி ஊழல் நடப்பதற்கான வாய்ப்புகளை கண்டறிந்து அதை டெக்னாலஜி வாயிலாக மாற்றுவதற்கான நடைமுறை அப்படிங்கிறது வெகு வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது.
சரி, ஆனா ஊழல் வழக்குல ஒருத்தர் சிக்கி ஒரு கழுத்து நெரிக்கப்படுற அளவுக்கு வந்ததுன்னா உடனே அவர் பாஜகல சேர்ந்துடுறாரு. அது ஒரு வாஷிங் மிஷினா மாறிடுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு எப்படி பாக்குறீங்க? அஜித் பவார்லேருந்து சுவேந்து அதிகாரியிலேருந்து எங்கெங்கெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்குதோ அந்த இடத்துல பார்த்தோன்னா பாஜகவில் அவர் சேர்ந்துருவாரு, இல்ல கட்சி அந்த இருக்கிற கட்சி உடைப்பட்டு போயிடும்.
இது ம்
இந்த மாதிரி ப்ராசஸ் எப்படி மேம்?
இது நீங்க ஊழல் குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய நபர்கள், நீங்க வேற கட்சியில் இருக்கிற தலைவர்கள் உங்ககிட்ட சேர்ந்தா அந்த வழக்கு காணாம போயிருது. இல்லை, வழக்கை காணாமல் போக வைக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அந்த வழக்கு நடந்துட்டு தான் இருக்கும், அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதுல டெஃபினட்டா BJP உள்ள இன்டர்ஃபியர் ஆகாது. அந்த வழக்கை அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
அப்படி ஊழலுக்கு குற்றச்சாட்டுல சிக்கினவரை ஏன் பாஜக சேர்த்துக்கணும்? ஊழலுக்கு எதிரான கட்சி பாஜக, அங்க இருக்கக்கூடிய நபர்கள்லாம் தூய்மையான நபர்கள், அப்புறம் ஏன் இவங்கெல்லாம்
அந்த ஊழல் செஞ்சவங்கெல்லாம் இல்லைங்க, நாங்க நல்லா திருந்தி வாழ்றோம், நாங்க நல்ல விதமான ஒரு அரசியல்ல செய்யணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு வரும்போது BJP இல்லை பண்ணி வேண்டாம், நீ பண்ணிட்டேன்னு சொல்ல மாட்டோம்.
அப்படி திருந்துறவங்க எல்லாம்
நீ நல்லபடியா மாறிட்டேன்னு சொல்றல்ல, வா எங்களோட சேர்ந்து நல்லபடியா இரு.
இல்ல மேம், அப்படி திருந்துறவங்க எல்லாம் அதை எப்படி பாஜகவையே தேர்ந்தெடுக்கிறாங்க?
அதுதான் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது.
நாங்க திருந்தணும் பாஜகல சேர்றோம்னு எப்படி சேர்றாங்க?
ஏன்னு கேட்டா ஏன்னு கேட்டா மத்த எல்லா அரசியல் கட்சியிலுமே ஊழல் கட்சியா இருக்கு. இந்த நாட்டிலேயே ஊழல் இல்லாத கட்சியாக பாஜக தெரியறதுனால ஊழல் பண்ண வேண்டாம்னு முடிவெடுத்த உடனே நேரம் எங்க கிட்ட வர என்ன, அதனால ஊழல் பண்ண மாட்டேன், நேர்மையா அரசியல் பண்ணுவோம்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு கட்சி இந்த நாட்டுல இருக்குன்னா அது எங்க கட்சி மட்டும்தான்.
சரி சரி, ஆனா இங்க ஊழல் DMK ஃபைல்ஸ்ன்னு Annamalai அவர்கள் முன்னாள் மாநில தலைவர் கூட வெளியிட்டாரு. அதுல எல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது மேம்?
அதை அவர் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காரு. நாங்களும் கட்சியிலிருந்து அதை தொடர்ச்சியான அந்த குற்றச்சாட்டுகளை வைக்கிறோம். ஏன் கோர்ட்ல கேஸ் நடத்திட்டு தானே இருக்காரு.
அவதூறு வழக்கு தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ டெஃபமேஷன். ம்
நீங்க பாஜக அவர் தான் இவ்வளோ ப்ரொஜெக்டர்லாம் போட்டு காட்டிட்டாரு, இவ்வளோ ஊழல்லாம் நடந்திருக்குன்னு. ஆனா நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியலையே. அப்ப இது வந்து ஒரு ஒரு அரசியல் வியூகம்.
இல்லைங்க, முதல்
அது
அரசியல் வியூங்கிறது இல்லை. இப்போ ஒரு அரசியல் கட்சியாக நாங்க என்ன சொல்லுவோம், இந்த மாதிரி இவங்கெல்லாம் ஊழல் பண்ணி தான் சம்பாதிச்சிருக்காங்க, இந்த பணம் எல்லாம் இல்லை, இந்த சொத்துக்கள் எல்லாம் ஊழல் வழியா வந்திருக்குன்னு மக்கள்கிட்ட சொல்றோம்.
சொல்றீங்க, நடவடிக்கை எடுக்கணும்ல. அப்போ நீங்க உங்க அரசியலுக்கு பயன்படுத்திக்கிறீங்களா?
நடவடிக்கை நடவடிக்கை BJP எப்படிமா எடுக்கும்?
அமலாக்கத்துறையிட்ட சொல்லி நீங்க கேஸ போடுங்க, இல்ல மத்திய அரசு அதுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுங்க.
அமலாக்கத்துறை என்ன எங்க கா இல்லம்மா நான் கேக்குறேன், இல்ல நான் கேக்குறேன், அமலாக்கத்துறை Tamilnadu ல இருக்கிற அமலாக்கத்துறை என்ன கட்சி ஆபீஸ்ல இருக்கிற ஒரு விங்கா? நாங்க சொன்ன போய் நடவடிக்கை எடுத்து வர்றதுக்கு அவங்களுக்கு அதுதான் சொல்றேன்.
அது செலக்டட் அம்னீஷியா மாதிரி இருக்கே மேம், எல்லா இடத்துலயும் வரமாட்டேங்குதே.
நீங்க என்ன வேணா இதுல இதுல பாருங்க, ராஜஸ்தானோட முன்னாள் சிஎம் வசுந்தராஜே அம்மா, அவங்களோட பையன் துஷ்யந்த், அவர் மேலே நடவடிக்கை கேஸ் இருக்குது. ரெய்டு பண்ணாமல் இல்லை. மத்திய பிரதேசத்தில் ரெண்டு எம்எல்ஏ அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து அவங்கள கட்சியிலேருந்து வெளியில் அனுப்பிச்சிருக்கோம். அவங்க வழக்குகளை ஃபேஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எத்தனையோ மாநிலங்களில் BJP லேயே இருந்தால் கூட தவறு செஞ்சவங்க மேலே எங்கள் கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி BJP ரெய்டு நடக்கிறது, அவங்க கேஸ் நடக்கிறதெல்லாம் உங்களோட கண்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கும் செலக்டிவ் அம்னீஷியா ஆயிருது. நாங்க நடவடிக்கை எடுக்கிற எங்க ஆளுங்களை பத்தி ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அங்க அவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, உள்ள போய் விசாரிச்சாதான் தெரியும்.
அதுதான் நான் சொல்றேன், அதுதான் அதுதான் நான் சொல்றேன். அந்த செலக்டிவ் அம்னீஷியாவை நீங்க முதல்ல மாத்திருங்க.
சரி, இப்ப அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மேல கூட குற்றச்சாட்டு இருக்கு, இன்னும் ஆளுநர் அதற்கு ஒப்புதல் அளிக்கலன்னு குற்றச்சாட்டு திமுக வைக்கிறாங்க.
எந்த வழக்கு என் எந்த வழக்குகளா எந்த வழக்குகளாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு லீகல் ப்ராசஸ்ன்னு ஒன்று இருக்கு.
இப்ப என்ன அதுல எல்லாம் ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க?
அது அதுபடிதான் போகும்.
சரி மேம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி உடைய பங்களிப்பு எப்படி இருக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். வாழ்த்துக்கள் மேம்.
ரொம்ப நன்றிம்மா. Thank you,
நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
thank you.
இதுவரை பாஜகவின் தேசிய மகளிர் அணி தலைவியும் கோவை தெற்கு சட்டப்பேரவை உறுப்பினருமான திருமதி வானதி சீனிவாசன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.